வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சளார் அணை. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது மஞ்சளார் அணை அப்படின்றது வந்து ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு சொர்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை வந்து ஒரு அற்புதமான காட்சியாகவும் இருக்கிறதாம். இது உங்களை வந்து கலப்படமற்ற அழகு மண்டலத்திற்கு வந்து அழைத்து செல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலையின் பசுமையான குளிர்ச்சியில் இது அமைந்திருக்கும். இந்த மனிதனால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு தலை சிறந்த படைப்பு, மற்றது புலன்களை வந்து வியக்க வைக்கும் அதிசயங்களை வந்து உருவாக்கும் மனித குலத்தின் ஆற்றலின் அடையாளமாகவும் இருக்கிறதாம் இந்த மஞ்சாளர் அணை. இந்த மஞ்சாளர் ஆற்றின் குறுக்கே வந்து பரவுகிறதாம் அற்புதமான காவேரி ஆற்றின் கிளையாகவும் நதியாகவும் இருக்கிறதாம். இது உங்களை வந்து வியப்பில் ஆழ்த்தும் பொறியியலின் ஒரு உண்மை சாதனையாகவும், இருப்பினும் வந்து இந்த மஞ்சாளர் அணையின் உண்மையான சிறப்பே வந்து அதை வந்து சுற்றியுள்ள மூச்சடக்கக்கூடிய காட்சிகள் தான் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த நீர்த்தேக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அலையில்லா பசுமையான விரிவாக்கங்களுக்கு மத்தியில் தான் வைக்கப்பட்டுள்ள ஒரு நீல நிற வைரம் போல் தோன்றுமாக சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரமிக்க வைக்கும் காட்சியில் நீங்கள் வசீகரித்து நிற்கும் பொழுது வந்து மேலே வந்து நீல நிற வானத்தை வந்து பிரதிபலிக்கும் ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீர்த்தேக்கத்தின் வந்து மயக்கம் நீங்கள் அழகை வந்து பார்த்து ரசிப்பீர்கள் அந்த இடத்துக்கு சென்றீங்க அப்படின்னு சொன்னால். நீர்த்தேக்கத்தின் கரையில் வந்து வரிசையாக இருக்கும் பசுமையான காடுகள் பசுமையான நிறங்களை வந்து வசீகரிக்கும் வண்ணங்களை வந்து வழங்குகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் நிதானமான மற்றும் நீங்கள் அமைதியாக அனுபவத்தை வந்து நீங்கள் விரும்புபவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் செல்லுங்கள். ஒரு கோடு போடுவது மீன் தேடுவதும் பொழுதுபோக்காக வந்து இருக்கிறதாம். தாழ்மையான கொளுத்தி மீன்கள் முதல் முழு பாலான வந்து மக்சீர் வரை போன்று பல்வேறு வகையான நீர்வாழ் உயிரினங்களுக்கான ஒரு புகலிடமாக இந்த நீர்த்தேக்கம் இருக்கிறதாம். கொஞ்சம் பொறுமையும் வந்து மற்றும் திறமையும் வந்து உங்கள் இரவு உணவை வந்து பிடிச்சி நீங்கள் கூட சாப்பிடலாமா. அதாவது நீங்களும் கோயம்புத்தூருக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மஞ்சாளர் அணையை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைய தினம் இந்த கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மஞ்சாளர் அணையை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். அதனுடைய சுவாரஸ்யமான தகவலை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.